எல்லாருக்கும் வணக்கம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கான்டென்ட் டிஸ்க்ளைமர் ஒன்று போட்டுறேன். என்ன அப்படின்னா, இது தவெகவையோ அல்லது விஜய் அவர்களையோ ஆதரிக்கக்கூடிய ஆதரவாக பேசக்கூடிய காணொலி அல்ல. ஏன்னா கொள்கை அளவில் நமக்கும் அவர்களுக்கும் ஏகப்பட்ட கருத்து முரண்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அவர்களுடைய கருவாட்டு சாம்பார் கொள்கையை தமிழ் தேசியவாதிகள் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே பதிவு பண்ணியாச்சு. அப்படிங்கும்போது இது அவருக்கு ஆதரவான காணொலி அல்ல. மாறாக விசிக தலைவர் தோழர் Thiruma அவர்கள் தன்னுடைய வலிமையை உணராமல் இப்படி போய் திமுக சிக்கிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காணொலி தான். இதை நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா ஒன்று நடைபெற்றது. விகடன் அதை நடத்தியது. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிடும் விழாவை விகடன் நடத்தியது. அதில் தோழர் Thiruma அவர்கள் முதலில் வந்து கலந்து கொள்வதாக சொல்லப்பட்டது. அதுக்கு பின்னாடி அவர் வந்து கலந்துக்கல, ஏதோ சூழ்நிலை காரணமாக அவர் வந்து கலந்துக்கல. அந்த நிகழ்வில் விஜய் அவர்கள், அம்பேத்கர் அவர்களுடைய பேரன் ஆனந்த் டெல்டும்டே அவர்கள், முன்னாள் நீதியரசர் சந்துரு அவர்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த விழா நடைபெற்றது. இதில் ஒரு சிறப்பு நிகழ்வாக விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பங்கேற்கிறார். அதுல வந்து பங்கேற்றது மட்டுமல்லாமல் அவர் திமுகவுக்கு எதிராக சில கருத்துக்களை அந்த மேடையில் பேசுறாரு. அந்த வாரிசு அரசியல், இந்த அதிகார பகிர்வெல்லாம் எதுவுமே பண்ணாம தாங்கிட்டே வச்சுக்கிறது, இந்த சாதி அரசியல் போன்ற சில விஷயங்களை திமுக எதிராக அந்த மேடையில வந்து அவர் பேசிடுறாரு. இது நம்முடைய தாய் சிறுத்தைக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி உள்ளது. என்னன்னா, நீ போனதே தப்பு, போனதும் இல்லாம நீ திமுக வேற உரண்டு இழுத்து வச்சிருக்கிற அப்படின்ட்டு. என்னன்னா, ஏற்கனவே விசிகாவில் இருக்கிற விசிகா தோழர்களே என்ன மாதிரி இருக்கிறாங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகளை பார்த்து அவருடைய பேச்சுகளுக்கெல்லாம் ஃபயர் விட்டுட்டு தான் விசிகா தோழர்களே இருந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம தாய் சிறுத்தை நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், நம்ம தாய் சிறுத்தை எப்படியாச்சும் பதுங்கி பாயும்னு பார்த்துக்கிட்டு இருந்தா இது என்ன பதுங்கிக்கிட்டே இருக்குது, இது பாய மாட்டேங்குது, ஆனால் ஆதவ் அர்ஜுனா ரொம்ப கரெக்டாக பேசுறாப்புல, நல்லா பாயிண்டா பேசுறாப்புல அப்படின்ட்டு ஒரு கருத்து வந்து விசிகா தோழர்களிடமே இருந்தது. இந்த சூழல்ல இவர் இப்படி போயிட்டு பேசவும் நம்முடைய தாய் சிறுத்தைக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. அவர் வேற நினைச்சுக்கிட்டே இருந்தார், என்னடா பண்றது, இப்ப பத்திரிக்கைக்காரங்க வேற பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்களே, வந்து டக்குன்னு வந்து மைக்கை நீட்டி கேட்பாங்களே அப்படின்ட்டு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே மைக்கை கொண்டாந்து கேட்டாங்க. என்னங்க உங்கால் இப்படி திமுக எடுத்து பேசிட்டு இருக்கிறாரு, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல இல்ல, இது வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய தனிப்பட்ட கருத்து, இந்த கருத்துக்கும் விசிகாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ட்டாரு நம்முடைய தோழர் Thiruma அவர்கள். ஆனா பாக்குறவங்க சும்மா இருப்பாங்களா? கேட்கத்தானே செய்வாங்க. என்னது, ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஏதோ எங்களை மாதிரி ஒரு யூடியூபர், விசிகாவை ஆதரித்து பேசக்கூடிய ஒரு யூடியூபராக இருந்தால் கூட அவர் ஓகே, சம்பந்தம் இல்லை, கட்சி கருத்துக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டு இவருடைய கருத்துக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்ட்டு போயிடலாம். ஆனால் ஆதவ் அர்ஜுன் விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவர் அப்படிங்கும்போது எப்படி அதை நம்ம தவிர்த்து விட்டு போக முடியும் அப்படின்னும் போது தான் தோழர் Thiruma அவர்கள் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இதற்கு முறைப்படி அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி அதற்கான விசாரணை அமைத்து அதற்கான விளக்கம் கேட்கப்படும், விளக்கம் கேட்கப்பட்டு தலைமையில் இருக்கிறவங்களாம் ஒன்று கூடி அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டார். இப்படியான ஒரு சங்கடத்தில் சிக்கி இருக்கிறார் தோழர் Thiruma அவர்கள். ஏன்னா திமுக சும்மா இருக்காது. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் போய் உரண்டு இழுத்துட்டு வந்திருக்கிறது திமுகவை அப்படிங்கும்போது திமுகவும் கம்முன்னு இருக்காது. சரி, இவரை கட்சி விட்டு வெளியே நீக்கிடலாம் அப்படின்னா ஒருவேளை நான் செலவு பண்ண காசெல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான இக்கட்டான சூழல் இப்படி இருக்கும்போதே இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் பேசுறது ஏதோ அம்பேத்கரை பற்றி 4 வார்த்தை பேசுனீங்களா, ஏதோ 4 புகழ்ந்து 4 வார்த்தை பேசுனீங்களா, போனீங்களான்ட்டு இல்லாமல் அந்த பேச்சை முடிக்கிற அந்த தருவாயில் நம்ம தோழரை வந்து உரண்டு இழுத்து வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள்,
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள்.
தொல் திருமாவளவன் தாங்க அவர் பேரு, ஏன் தோல் திருமாவளவன் ஒரு மாதிரியா சொல்றீங்களே அந்த பேரு அப்படின்ட்டு நம்ம புரியல என்ன அப்படின்ட்டு. ஒருவேளை வாய் ஸ்லிப்பாகி அந்த மாதிரி வந்திருக்குமா, அல்லது உடம்பில் இருக்கிற பாகங்களில் தோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு பார்ட்டு, எப்படி வளைச்சாலும் வளைஞ்சிக்கும் திரும்பிக்கும், அந்த மாதிரியான ஒரு ஃப்ளெக்சிபிளான பார்ட்டுன்றதுனால அதை ஏதாவது உள்ளர்த்தம் வச்சு அவர் சொன்னாரா அப்படின்ட்டு நமக்கு தெரியல. நமக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது. அப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, கூட்டணி கட்சிகளுடைய அழுத்தத்தின் காரணமாக அம்பேத்கரை பற்றி வெளியிடுகிற புத்தக வெளியீட்டு விழாவிலேயே திருமாவளவன் அவர்களால் கலந்து கொள்ள முடியாமல் போனாலும் அவருடைய மனம் முழுக்க முழுக்க நம்ம கிட்ட தான் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பிட்டு போட்டு போயிட்டாப்புல. இப்போ அதுக்கு என்ன அர்த்தம், என்ன அர்த்தம் பார்க்குறவங்க என்ன புரிஞ்சுக்குவாங்க? அதாவது Thiruma அவர்கள் தான் மிகவும் அந்த நிகழ்ச்சியில எப்படியாச்சும் கலந்துக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு அதுக்காக போராடி எவ்வளவோ முயற்சிகள் செய்த பின்னாடியும் ஒரு திமுகவுடைய அழுத்தத்தின் காரணமாக அவரால் போக முடியாமல் போயிடுச்சு. அதாவது தோழர் Thiruma அவர்களுக்கு தன்னிச்சையாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய சுதந்திரமோ உரிமையோ அங்க பறிக்கப்பட்டிருக்குது, திமுகவுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் அவர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மறைமுக அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக அது இருக்குது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா தோழர் அவர்களுக்கு செம்ம கோபம். இப்போ உடனே தோழர் Thiruma அவர்கள் பத்திரிகையாளர் சந்திச்சு அது ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. திமுக எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை, யாருடைய கட்டுப்பாட்டிலும் விசிக இல்லை அப்படின்ட்டு ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்குறாரு. ஆனா தோழர், பாக்குறவங்க எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமே தெரியுது அங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது நீங்க எதுக்கு, ஒன்றும் இல்லை, இப்போ ஏதாவது உங்களை பத்தி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அல்லது விசிகாவை பத்தி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கன்னா நீங்க எங்க பதில் கொடுப்பீங்க? அடுத்து நீங்கள் பேசக்கூடிய ஏதாவது ஒரு மேடையிலோ அல்லது ஒரு கொஞ்ச நாள் விட்டு நீங்க ஏதாச்சும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலோ நீங்க அதுக்கு பதில் கொடுப்பீங்க. ஆனா திட்டு திப்புன்னு உடனே வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு நாங்க யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை, திமுக எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது ஒருவேளை திமுகவோட அழுத்தத்தில் தான் நீங்க போய் சொன்னீங்களோ அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருக்கும் புரியுது, பார்க்கும்போதே புரியுது தோழர். அப்படிங்கும்போது எதுக்கு இது நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா திமுக வந்து விசிகாவை கட்டுப்பாடு என்பது மிகவும் ரகசியமாக இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ரகசியம்தான் என்ன, அது கொஞ்சம் ஊர் உலகமெல்லாம் தெரிஞ்ச ஒரு ரகசியமா இருக்குது, அவ்வளவுதான். என்ன அப்படின்னா நீங்களே அதை பலமுறை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். உங்க கட்சியை சார்ந்தவர்களும் சரி, வன்னியரசு அவர்கள், சங்கத்தமிழன் அவர்கள், ஏன் நீங்களே கூட பல தடவை நீங்க கூட்டணியில், அதாவது உங்களுடைய கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சிகள் உங்களை எப்படி நடத்துகிறது அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறீங்க. 2016 மக்கள் நல கூட்டணி மாநாட்டு மேடையில் நீங்கள் பேசியது இன்னும் எங்களுக்கு நினைவு இருக்கு தோழர். அதாவது உங்களுடைய கூட்டணி தலைமைகள் உங்களை எப்படி நடத்துது அப்படின்ட்டு நீங்க சொல்லியிருக்கீங்க.
அவர்களிடம் கைகட்டி நிற்க வேண்டும், குனிந்து நிற்க வேண்டும், 4க்கும் 5க்கும் 40 முறை நடக்க வேண்டும் அப்படின்ட்டு உங்களுடைய உள்ள குமுறலை நீங்கள் வெளிப்படுத்திருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் வன்னியரசு அவர்கள் கலைஞர் எங்களை பார்த்து நீங்கள் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போக இப்போ அதை விட ஒரு படி மேலே போயிட்டு சங்க தமிழன் அவர்கள் போன தேர்தல் 2024 தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது நீங்கள் கேட்ட சீட்டை வந்து திமுக உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு உடனே, நாங்கெல்லாம் பண்ணைக்கு இருந்தவங்க தானேங்க, எங்களெல்லாம் நீங்கள் அப்படி தான் நடத்துவீங்க, எங்களை இப்படி நீங்கள் கீழாக தான் நடத்துவீங்க அப்படின்ட்டு அவருடைய மன வலியை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த சமயத்தில் விசிகாவுக்கு எதிரானவர்கள் கூட அதை பார்த்து பரிதாபம் தான் பட்டாங்களே தவிர, அதை பார்த்து மன கஷ்டம் தான் பட்டாங்களே தவிர யாரும் அதை கிண்டல் பண்ணல. அப்படின்னும் போது எப்படி நடத்துது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியுமே தோழர். இப்போ இந்த மேடையில் இப்போ இந்த புத்தக வெளியீட்டு விழா மேடையில் கூட ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, திமுக எப்படி விசிகாவை நடத்துகிறது, தேர்தல் பரப்புரைக்கு விசிகாவை அவங்க கூட்டிட்டு போனா கூட தலித் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மட்டும், அவர் தலித் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார், அதனால அந்த வார்த்தையை நான் சொல்றேன். அதாவது பட்டியல் சமூக மக்கள் எந்தெந்த பகுதியில் அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த பகுதிக்கு மட்டும்தான் விசிகாவை அவர்கள் தேர்தல் பரப்புரைக்கு கூட்டு போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்தே அவங்க உங்களை எப்படி நடத்தி வந்திருக்காங்க அப்படின்ற ரெக்கார்டை நீங்க தானே சொல்றீங்க, நாங்க சொல்லியே. அப்படிங்கும்போது விஜய் சொல்லிட்டாரு, ஒரு அழுத்தத்தின் காரணமாக உங்களால் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற முடியாமல் போனதுன்னு சொல்லிட்டாருன்னு உடனே நீங்க அவ்வளோ அவசரமா வந்து இல்லை இல்லை நாங்கள் யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை அப்படின்ட்டு நீங்க மறுக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்துச்சு? இதுல ஒரு படி மேலே போயிட்டு இந்த புதிய தலைமுறையில் நடந்த ஒரு விவாத நிகழ்ச்சியில் விசிகா சார்பாக பங்கு பெற்ற ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் கொந்தளிக்கிறார், கோவப்படுறாரு. என்ன அப்படின்னா, நேத்து வந்த ஒரு கூத்தாடி நான் எங்களை வந்து திமுக கட்டுப்பாட்டில் வைத்திருக்குதுன்னு சொல்றாரு, எந்த வகையில் இது நியாயம் அப்படின்ட்டு கொந்தளிக்கிறாரு. அவரோட சீட்ல உட்காரல, குத்திக்கிறாரு மனுஷன். நேத்து வந்த கூத்தாடி அப்படின்ட்டு கோவமா விஜய் அவர்களை பார்த்து ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஏன் சொல்லணும்? ஒருவேளை அவர் சினிமா துறையிலிருந்து வந்தவராக இருந்தால் நீங்க சினிமா துறையிலிருந்து வந்தவர் நேத்தா வந்திருக்காரு, அல்லது நேற்று வந்த நடிகர் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்திருக்கலாம். அது என்ன நேத்து வந்த கூத்தாடி இந்த வார்த்தையை வைத்து விஜய் நீங்கள் சிறுமைப்படுத்துவதாக எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா தோழர்? அப்படி பார்க்க போனா நேத்து வந்த கூத்தாடி பத்தி நீங்க சொல்லிட்டீங்க, முந்தா நேத்து வந்த கூத்தாடி ஒருத்தர் இருக்காரு, அவரை பாக்குறீங்களா? எப்படி செம்ம மாசா இருந்துச்சா? விஜய் அவர்களாவது நான் சினிமாவுடைய உச்சத்தை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா எங்க தோழர் Thiruma அந்த உச்சத்தை அடைவதற்கு முன்பே அதை விட்டுட்டு வந்திருக்காரு. அப்ப இங்க யாரு பெரிய ஆளு? தோழர் Thiruma அவர்கள் தானே பெரிய ஆளு. தோழர் Thiruma அவர்கள் மட்டும் இந்நேரம் சினிமாவில் தொடர்ந்து இருந்திருந்தா விஜயெல்லாம் எந்த மூளைக்குங்க? தமிழ்நாட்டின் ஒரு பாலகிருஷ்ணாவாக வலம் வந்திருப்பார். அப்படிங்கும் போது அதை விட்டு விட்டு அவர் வந்திருக்கிறார் அரசியலுக்கு. அப்போ உங்களுடைய கூற்றின்படி விஜய் அவர்கள் ஒரு கூத்தாடி என்றால் நம்மால் யாரு? சரி விஜய் விடுங்க, விஜய் வந்து புதுசா அரசியலுக்கு வந்திருக்காரு, சினிமால இருந்து அவர் வந்திருக்கிறாரு, அவர் ஒரு கூத்தாடி, அதை விடுங்க போட்டோம். இப்போ நீங்க ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறீங்கல்ல, இப்போ துணை முதல்வராக இருக்காருல்ல ஐயா உதயநிதிஸ்டாலின் அவர்கள், அவர் தமிழ்நாட்டு மக்களிடம் முதல் முதல்ல எப்படி அறிமுகமாகிறாரு? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உதயநிதி வழங்கும் குருவி அதுல தான் முதல் முதல்ல உதயநிதிஸ்டாலின்ற பேரே தமிழ்நாட்டுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவர் சினிமாவில் ஒரு கல் ஒரு கண்ணாடி படம் நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தை வைத்து சினிமாவில் சாதித்து காட்டினார். ஒரு கல்லை எடுத்து செங்கல்லை எடுத்து அரசியலில் சாதித்து காட்டினார் அப்படின்ட்டு உடன்பிறப்புகள்லாம் உருட்டி, அதுக்கப்புறம் ஒரு இளைஞர் அணிக்கு தலைவராக போட்டு, அதுக்கப்புறம் அவர் வந்து இப்படித்தான் அவர் துணை முதல்வர் ஆகிறாரு. அப்போ அவர் மட்டும் இதற்கு முன்பு கூத்தாடியாக இருந்தது இல்லையா? அவர் கூப்பிட்டிருந்தா ஒருவேளை இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு சிரித்த வாயோடு, இது சிரித்த முகத்தோடு நீங்கள் கலந்திருப்பீர்களா மாட்டீங்களா? சரி, இதை விடுங்க. விஜய் ஒரு கூத்தாடி வச்சுக்கலாம். நீங்கள் 2016 தேர்தலின் போது நீங்க ஒரு கூட்டணி ஏற்படுத்தினீங்க. அந்த கூட்டணியில் தலைமை வகித்தவர், அதாவது முதல்வர் வேட்பாளராக இருந்தவர் மறைந்த மரியாதைக்குரிய ஐயா விஜயகாந்த் அவர்கள் இல்லைங்களா? இப்ப விஜய் ஒரு கூத்தாடி அப்படின்னா விஜயகாந்த் அவர்களை நீங்கள் என்ன பெயர் சொல்லி அழைப்பீங்க? அப்போ விஜயகாந்த் அவர்களை நீங்கள் தலைமை ஏற்கும் போது நீங்கள் அதற்கு என்ன காரணம் நீங்கள் சொன்னீர்கள், நினைவிருக்கிறதா? என்ன சொன்னீங்க அப்படின்னா, கருணாநிதியை விட ஜெயலலிதாவை விட விஜயகாந்த் அவர்கள் எந்த அளவிற்கு சிறப்பானவர் அப்படின்னா, எதற்காக அவர் சிறப்பானவர் அப்படின்னா, அதிகாரத்தை பகிர்ந்தளித்தல், அதாவது கூட்டணி ஆட்சி, அதிகாரத்தை பகிர்ந்து கொடுப்பதற்கு விஜயகாந்த் அவர்கள் தயாராக இருக்கிறார், அதனால் அவர் சிறப்பானவர் அப்படின்ட்டு அந்த மேடையில் நீங்கள் பேசினீர்கள். இங்க இருக்கிறவங்க யாரும் சாப்பாட்டை கூட பகிர்ந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆனா விஜயகாந்த் அவர்கள் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறார் அப்படின்ட்டு நீங்க பெருமையாக பேசினீர்கள் இல்லையா? அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப மாநாட்டில் விஜய் அவர்கள் நடத்திய முதல் மாநாட்டில் விஜய் அவர்கள் என்ன பேசினார்? அதிகார பகிர்வு, அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படும் அப்படின்ட்டு அதே வார்த்தையை தான் விஜய் அவர்களும் பேசினார். அங்க நீங்க விஜயகாந்த் அவர்களுக்கு ஃபயர் விட்டுட்டு இங்க விஜய் அவர்கள்கிட்ட வந்து அடியில ஃபயர் பிடிச்ச மாதிரி கோவப்படுறீங்களே, அதுக்கான காரணம் என்ன? தங்களுடைய கூட்டணி தலைமைக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும், அவர்களுடைய முகம் கோணாமல் மனது நோகாமல் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய கட்டுப்பாட்டை மீறி எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தவிர வேற என்ன காரணமா இருக்க முடியும் அப்படின்ட்டு பார்க்குற மக்கள் கேட்குறாங்க தோழர். அதனால மக்களுக்கு என்ன ஒரு வருத்தம்னா, மக்களுக்கு மட்டும் இல்லை, சில விசிகா தோழர்களுக்கே கூட என்ன ஒரு வருத்தம்னா, ஏன் நம்ம தோழர் இப்படி இருக்காரு, தன்னுடைய வலிமையை உணராமல் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு, அவர் மட்டும் நினைச்சா கெத்தா டே இதான் என்னுடைய டிமாண்டு, கொடுத்தா கொடு, கொடுக்கலாம் வெளியே போறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படி டீல் பண்ணலாமே. அதை விட்டு இப்படி வந்து அவங்க கிட்ட போயிட்டு இப்படி பம்மிக்கிட்டு இருக்க வேண்டிய, இப்படி ஏன் இப்படி பண்றாரு அப்படின்ற ஆதங்கம் தான் எல்லாருக்குமே இருக்குது தோழர். அந்த பொதுமக்களுடைய, அந்த விசிகா தோழர்களுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் தோழர் இந்த காணொலி. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.